வெளிநாடுகளில் இருந்து சட்டவிரோதமாக நிதி பெற்ற வழக்கில் சரணடைய மனிதநேய மக்கள் கட்சி எம் எல் ஏ ஜவாஹிருல்லாவுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கிலிருந்து சரணடைய விலக்கு கோரி ஜவாஹிருல்லா தாக்கல் செய்த இடையீட்டு மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதி என். கோட்டீஸ்வர சிங் வெளிநாடுகளில் இருந்து சட்டவிரோதமாக ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் நிதி பெற்ற வழக்கில் சரணடைய எம் எல் ஏ ஜவாஹிருல்லாவுக்கு ஒரு மாதம் அவகாசம் அளித்து உத்தரவிட்டுள்ளார்.
தமிழக மீனவர்களை தாக்கி அவர்களின் பொருட்களை திருடிச் சென்ற இலங்கை கடற்கொள்ளையர்கள் மீது வேதாரண்யம் கடலோர காவல் குழும போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் புதுப்பேட்டையிலிருந்து ஃபைபர் படகில் கோடியக்கரை அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த நான்கு மீனவர்களை இலங்கை கடற்கொள்ளையர்கள் வழிமறித்து தாக்கி ஜிபிஎஸ் கருவி, செல்போன், வாக்கி டாக்கி உள்ளிட்ட பொருட்களை திருடிக் கொண்டு தப்பியுள்ளனர். இதனையடுத்து நான்கு மீனவர்களும் நாகை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நிலையில் இலங்கை கடற்கொள்ளையர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.